உலகெங்கிலும் இருக்கும் Play Tamil நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராம்ஜி. சுக்ர பெயர்ச்சி நடக்கப் போகிறது. வருகின்ற ஜனவரி 29ஆம் தேதி தொடங்கி ஒரு மாத காலம் சுக்கிர பகவான் கும்பத்திலிருந்து மீனத்தில் உச்சம் பெறுகிறார். என்னைக்குமே இந்த சுக்கிர பகவான் உச்சம்ங்கிறத வந்து நம்ம ரொம்ப சந்தோஷமான ஒரு விஷயமா எடுத்துக்கணும். இன்னொரு 7 நாள் தான் சார் வரப்போகுது, இன்னொரு 5-6 நாள் இந்த சுக்ர பெயர்ச்சி. ஃபார் எக்ஸாம்பிள், 4 கிரகங்கள் ஒரே வீட்டில் இருக்க போகுது. இப்ப சுக்கிரன் மீனத்துல இருக்கார். திரும்ப பிப்ரவரி மார்ச் போல 5 கிரகங்கள் வரும். மிகப்பெரிய மாற்றம்லாம் சந்திக்க போது. அதை நம்ம தொடர்ந்து Play Tamil பார்த்துட்டு தானே இருக்க போறீங்க, நம்ம பார்க்க தான் போறோம். இப்ப சுக்கிர பகவானுடைய உச்சம் என்ன தரும் சார்? உச்சத்துக்கும் ஆட்சிக்கும் ஒரு வித்தியாசம் இருக்கு, புரிஞ்சுக்கோங்க. இப்போ இது என் வீடு, இந்த வீட்டுல நான் ஆட்சி, இந்த வீட்டுல என்னை யாரும் அசைச்சுக்க முடியாது, ஏன் என்னுடைய கோட்டை அப்படிங்கிற மாதிரி, முத்துப்பாண்டி கோட்டலை அப்படிங்கிற மாதிரி. இப்போ நான் வந்து தம்பி சதீஷ் வீட்டுக்கு போறேன். அப்போ அவர் வீட்டுல உச்சம் பெறுகிறேன், ரொம்ப சந்தோஷமா இருக்கேன். ஏன்னா இங்க நான் சந்தோஷமா இல்ல, ஆட்சி புரியுறேன் அவ்வளவுதான். ஆனா அவன் வீடு எனக்கு ரொம்ப பிடிக்கும். அங்க அப்ப அங்க போனா நான் சந்தோஷம் உச்சம் பெறுகிறேன். அதே என் பொண்டாட்டி வீட்டுக்கு போனா அங்க மாமியார் மாமனார்லாம் இருப்பாங்க, அங்க போனா சைலன்ஸ். ஏன்? அங்கு நான் நீச்சம் பெறுகிறேன், பேசக்கூடாது, பெரியவங்களா இருக்காங்க. அந்த மாதிரி நான் எங்க ரொம்ப ஆட்டமா ஆடுறேன் சந்தோஷமா இருப்பேன்னா எனக்கு ரொம்ப பிடிச்ச இடத்துல. நான் எங்க அமைதி காப்பேன்னா நான் நீச்சமாகிற இடத்துல. என் பவர்லாம் போச்சு, இங்க மத்தவங்க எடுக்கிறதா முடிவு. நான் எங்க ஆட்சி பெறுறேன்னா என்னோட சொந்த வீட்டுல. வித்தியாசம் அவ்வளவுதான். இப்போ சுக்கிரன் உச்சம் பெறுகிறாரா, தன்னுடைய பலன்களை 200 மடங்கு அள்ளித்தரப் போகிறார். எப்ப இருந்து? ஜனவரி 29ஆம் தேதியிலிருந்து. யார் யாருக்கு ஒரே ஈவனா அள்ளித்தரப் போகிறார், யாருக்கு என்ன செய்ய போகிறார் என்பதை நாம் பார்ப்போம். மகர ராசிக்காரர்களா அட்ரா சக்க அட்ரா சக்க அட்ரா சக்க, சூப்பர் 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 சூப்பர். அது என்னமோ தெரியல சார், சமீபத்தில் நம்ம சார் யாரோ மகர ராசிக்காரங்களை சந்திச்சிட்டாரு போல இருக்கே, எது வந்தாலும் மகர ராசிக்கு நல்லா இருக்குங்கிறாரு. இங்க பாருங்க, ஒரு மனுஷன் ஏழரை சனியில செத்து சுண்ணாம்பு யாராவது கண்டுபிடிச்சவன் அவனை யாராவது பேசணுமா? மகர கும்பநாயர்களே, உங்களுக்கு அது விளங்காம போயிடும், இது விளங்காம போயிடும், எவ்வளவு தூரம் அவங்கள வச்சு பேசியிருப்பீங்க. இப்போ மகர ராசிக்காரங்களுக்கு நற்காலம் வருகிறது. நல்லா புரிஞ்சுங்க. நல்ல காலம் வரும் பொழுதே அதை பிடிச்சி குதிர்ந்துக்கிட்டு மேலே ஏறி வர தெரியணும். நல்லா புரிஞ்சுக்கோங்க, கிரகங்கள் அனுகிரகம் செய்கிறது என்றால் அதை பயன்படுத்தி கொள்ள வேண்டியது யார் பொறுப்பு சார்? இந்த இளமை இருக்கிறது, இந்த இளமை உங்களுக்கு பலத்தை தருகிறது, இந்த கரங்களுக்கும் கால்களுக்கும் உங்களுக்கு வலிமையை தருகிறது. ஆனால் இந்த இளமையில் நான் என்ன சாதித்தேன்? காலையில் எந்திரிச்சு காலையிலையும் சரக்கு, மத்தியானமும் சரக்கு, நைட்டும் சரக்கு, சந்தோஷம், இளமையே முடிஞ்சு போச்சு போ. அப்போ இளமையை வீணடித்தல் யாருடைய குற்றம்? என்னுடைய குற்றம். இளமையை தந்தது கடவுள். அந்த மாதிரி நற்காலத்தை வெளிச்சத்தை தந்து விட்டார் கடவுள். 5 கோடிவனை உச்சமாக்கி விட்டார். இப்போ இந்த நேரத்துல கருத்தா பிழைக்க வேண்டியது நீங்க தான். இந்த ஜனவரி 29 இருந்து பிப்ரவரி 28 வரைக்குள்ள சரியா? அதுக்குள்ள நீங்க என்ன இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணுமோ, உங்க ட்ராக் எதுவோ அந்த ட்ராக்கை பிடிச்சி இன்வெஸ்டரை பிடிச்சி ஜாலியா போயிட்டே இருக்க வேண்டியது நீங்க தான். அதை விட்டுட்டு நீங்க என்ன பண்றீங்கன்னா டிஸ்ட்ராக்ட் ஆகும்போது சார் லைஃப்ல என் அனுபவத்திலிருந்து பாட்டம் ஆஃப் my ஹார்ட்ல இருந்து சொல்றேன், நீங்க ஒரு ரூட்ல போயிட்டு இருப்பீங்க, கரெக்டா போயிட்டு இருப்பீங்க, உங்களை கரெக்டா விட்டா இந்நேரம் நீங்க மிகப்பெரிய கோடீஸ்வரனா இருந்திருப்பீங்க. ஆனா அந்த கரெக்டா தான் விட மாட்டாங்களே, நம்ம என்ன பண்ணுவாங்க, வேற ஏதாவது நம்ம மண்டை குழப்பி இதை பண்ணலாம் அதை பண்ணலாம், இப்ப நீங்க இருக்கிற காசுக்கு நீங்க லேண்ட் வாங்கலாம் வீடு வாங்கலாம், எதையாவது டென்ஷன் பண்ணி நம்ம என்ன பண்றோம், மைண்டை டிஸ்ட்ராக்ட் பண்ணி வரக்கூடிய பணத்தை அதுல போட்டு போட்டதையும் எடுக்க முடியாம கொடுத்ததையும் வாங்க முடியாம எக்கு தப்பா மாட்டி உங்க லைஃபை பிரச்சனைக்கிறது நீங்க தான். நீங்க அதான் அடிக்கடி சொல்லுவாங்க பெரியவங்க என்ன சொல்லுவாங்க, 1000 ரூபாய்க்கு உங்களுக்கு சைக்கிள் வாங்க காசு வருது அப்படின்னா 500 ரூபாய்க்கு நடந்து போ. அந்த மாதிரி 500 ரூபா தான் சம்பாதிக்கிறேன் அப்படின்னா அந்த மாதிரி தான் உங்களுக்கான செலவுகளை நீங்க சிம்பிளிஃபை பண்ணிக்கணும். நான் 1000 ரூபா வந்துருச்சு, இஎம்ஐ கட்டுற தெம்பு வந்துருச்சு, நீங்க போய் பைக் வாங்கக்கூடாது. வர்றதே 1000 ரூபா தான், அதையும் பைக் எடுத்துட்டு போனா என்ன செய்வேன் அப்படிங்கிற மாதிரி உங்க செலவுல 10th 10ல ஒரு பாகம் தான் நீங்க செலவு பண்ணணும் உங்க செலவு. அது மாதிரி பாத்துக்க, 5 கோடியின் உச்சமாகும் பொழுது என்ன ஆகிறது என்றால் மாபெரும் யோகங்களும் அதிர்ஷ்டங்களும் பிரமாதம் கொட்ட போது. 5 10 கூடியவன் சலூன் கூட வச்சிருக்கேன் சார், நான் ஜுவல்லரி ஷாப் வச்சிருக்கேன் சார், நான் வந்து இது மாதிரி ஃபேஷன் டிசைனரி பண்றேன் சார், நான் அதை பண்றேன் சார், இதை பண்றேன். கவலையே படாதீங்க, உங்க காட்டுல மழை, உங்க காட்டுல மழை. பெண்கள் சம்பந்தமான பிரைடல் மேக்கப் பண்றேன் சார், நான் பொட்டிக்கு வச்சிருக்கேன் சார், நான் வந்து கலர் கலராக நல்ல நல்ல புடவைகள்லாம் ஆடம்பர புடவைகள்லாம் மக்களுக்கு சப்ளை பண்றேன் சார், விலை உயர்ந்த கேமரா வச்சிருக்கேன் சார், நான் வந்து இது மாதிரி ஆடம்பர வஸ்துக்கள், நான் சொல்றது எல்லாமே ஆடம்பர வஸ்துக்கள், காஸ்ட்லி சென்ட் ஃபாரின்லேருந்து வரும், அதை இம்போர்ட் எக்ஸ்போர்ட் பண்றது நாங்கள் தான். காஸ்ட்லி லிக்வர் கூட வரும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மது, அது மாதிரி காஸ்ட்லியான விஷயங்கள், உலகத்தினுடைய மிக காஸ்ட்லியான விஷயங்கள் எல்லாம் எதுவோ அது எல்லாத்தையும் வாங்கி விற்கிற வேலை என்னோடது. கவலைப்படாதீங்க, உங்க இந்த வருஷம் உங்களோட தான். ஒன்றை அழகுபடுத்தும் பணிகளில் இருப்பவர்கள் எல்லாம் சிறப்பீர்கள். ஒரு அழகுபடுத்தும் பணி, நான் பெயிண்டிங் பண்றேன் சார், வீட்டுக்குள்ள இன்டீரியர் டிசைனிங் பண்ணுவேன், நான் வந்து இந்த மாதிரி வந்து ஸ்டிக்கரிங் பண்றேன், ஒரு காரு வண்டிலாம் ஸ்டிக்கரிங் பண்ணுவேன். ஒரு விஷயத்தை அழகுபடுத்துற பொருட்கள்லாம் யாரோ, நாங்கள் ரூஃப் டாப் கார்டன்லாம் வச்சு தருவோம், உங்க வீட்டையே அழகாக்கிடுவோம், உங்க வீட்டுக்குள்ள நெட் அடிச்சு தருவோம். இந்த மாதிரியான அழகுபடுத்தும் பணிகள், ஆடம்பர பணிகள் இது இப்போ நமக்கு தேவையில்லை, நம்ம ஒன்றும் அவ்வளோ பெரிய பணக்காரன் கிடையாது, இருந்தாலும் இப்போ வந்து இது இருந்தால் நல்லா இருக்கும் அப்படிங்கிற மாதிரியான விஷயங்கள் எல்லாம் இந்த சுக்கிர பகவான் தருகிறார். சுக்கிரமூர்த்தி சுபமிக ஈவாய் வக்கரமின்றி வரமிகத் தருள்வாய் வெள்ளி சுக்கிர வித்தக வேந்தே அள்ளி கொடுப்பாய் அடியார் கருளே. பத்துக்குடிய சுக்கிரன் வேற உச்சம். பத்துக்குடியின் உச்சமாகும் பொழுது என்ன ஆகிறது என்றால் தொழில் பல வகைகளில் வருகிறது. தொழில்ல சிறந்து விளங்க போறீங்க. பத்திலே பத்துக்குடிய சுக்க பத்துக்குடியவன்லாம் உச்சமாயிட்டான்னா உட்கார நேரம் இருக்காது. படுத்துட்டு தூங்குமா டேஷு, நின்றுட்டு தூங்குமா இன்னொரு டேஷு, இந்த மாதிரி தான் சொல்ல விரும்பல. அப்போ உங்களுக்கு நிக்கவே நேரம் கிடையாது, நீங்க ரன்னிங்லேயே தூங்கிட்டா உண்டு.
சார், உலகத்துல ரொம்ப பிஸியா இருக்கிறத நினைச்சு நான் சந்தோஷப்பட்டேன். இன்று காலை தம்பி இதுக்கு வரும்போது கூட, நேர்காணல் வரும்போது கூட ஒரு 2 மணி நேரம் பவர் கட்டு, அந்த 2 மணி நேரம் உறக்கம் கிடைச்சதுன்னு ரொம்ப சந்தோஷப்பட்டேன். அப்படி சந்தோஷமா இருக்கணும் வாழ்க்கையில. எனக்கான ஓய்வு என்பதை காலமே தரும். நீங்க உண்மையிலே உழைச்சிங்கன்னா கடவுள் உங்களுக்கு ரெஸ்ட் கொடுப்பாரு, இந்த உடம்பு உங்களுக்கு ரெஸ்ட் கொடுக்கும். புரிஞ்சுங்க? நிறைய பேர் என்ன பண்றீங்கன்னா, நான் ரொம்ப மென்டலி டயர்ட் ஆயிட்டேன், நான் மென்டலி ரொம்ப சிக் ஆயிட்டேன், actually I need to go to Tirunelveli, நான் போய் அங்கே போயிட்டு அங்கே இருக்கிற அருவியில் குளிச்சாதான் என் மண்டை கிளியர் ஆகும். ஒன்றும் கிடையாது. கடங்காரன் வீட்டு வாசல்ல வராத வரைக்கும் மண்டெல்லாம் கிளியராக தான் இருக்கும். வந்து 2 கத்து கத்திட்டு போனான்னு வச்சுக்கோங்க, சாயந்தரத்துக்குள்ள பணம் வரணும்னா போறாராமுல்ல திருப்பரப்பாவுக்கு திருப்பரப்பா, ஒரு பரப்பாவும் வேணாம், காசை கொண்டு போய் கொடுத்தா போதும், கௌரவம் தான் முக்கியம். ஸோ அப்போ முதல்ல நீங்க என்ன பண்ணணும் அப்படின்னா, உங்களை நீங்களே டயர்டாக்கிக்கிறத நிறுத்துங்க. உங்களை டயர்டு பண்ற விஷயங்கள் வந்து வெளியே வாங்க. டெய்லி காலையில் எந்திரிச்சு உட்காந்து இன்ஸ்டா ரீல் பார்க்கணும்னு உங்களை யாரும் குச்சி வச்சு அடிக்கல. தயவுசெய்து நீங்களே உங்க நேரத்தை வேஸ்ட் பண்ணாதீங்க. பேசுகின்ற நேரமெல்லாம் உங்களுடைய தொழிலை பத்தி இருக்கணும். பார்க்கின்ற பார்வையெல்லாம் நான் எப்படி முன்னுக்கு வரணும், நான் எப்படி முன்னுக்கு வரணும், நான் எப்படி முன்னுக்கு வரணும், இதை தான் நீங்க தேடணும். 5 கோடி உச்சமா, அதான் ஃபர்ஸ்டே சொன்னேன், இளமை தருகிறதே அது கடவுள் தந்த வரம். அது போல இந்த மாதிரி நேரம் என்பது இறைவன் தந்த வரம். இந்த நேரத்தை யூஸ் பண்ணிக்கிட்டு அண்ணா வணக்கண்ணா, நான் நீங்களும் சேர்ந்து செயல்படலாம். எங்கிட்ட பெருசா எதிர்பார்க்காதீங்க, நான் நல்லா வேலை செய்வேன், என்னை பக்கத்துல வச்சுங்க, வேலை பிடிச்சிருந்தா தம்பிக்கு வாய்ப்பு கொடுங்க. அப்படிங்கும்போது என்ன ஆகும்? இதே நம்ம கதையை எடுத்துங்க. நம்ம Play Tamil ல நம்ம ஆரம்பத்துல எத்தனை நாள் சந்திச்சோம், இப்ப எத்தனை நாள் சந்திக்கிறோம். அப்போ மேனேஜ்மெண்ட்டே பார்த்து என்ன செய்யும்னா, சரி நல்லா பண்றாங்கன்ட்டு வாய்ப்பு தரும். நல்லா புரிஞ்சுங்க, நமக்கு ஒருத்தர் தராங்கன்னா அவங்களை இம்ப்ரெஸ் பண்ண கத்துக்கணும். வேலை வச்சு காட்டணும், வேலை வச்சு நம்மளுடைய வேலை பேசணும், நம்ம பேசக்கூடாது. அப்போ ஒரு பெயிண்டிங் கான்ட்ராக்ட், பெயிண்டர்ஸ்க்குலாம் ரொம்ப நல்ல நேரம் இது. ஒரு பெயிண்டிங் கான்ட்ராக்ட் கிடைக்குது, அழகா பிரமாதமா பண்ணி கொடுங்க. மார்ஜின் என்னமோ 20% 15 கிடைச்சா போதும், பரவாயில்ல. உங்களோட லைஃப் டைம் கான்ட்ராக்ட் கிடைச்சா போதும். உங்களை அவன் விடுவான்னு நினைக்கிறீங்களா? அதுக்கப்புறம் உங்களை விடவே மாட்டாங்க. அதுக்கப்புறம் என்ன பண்ணுவாங்க, பரவாயில்ல 25 கூட வச்சுக்கோங்க, நல்லா பண்ணி கொடுங்கம்பாங்க. இந்த வீடு அடிச்சு கொடுத்த மாதிரி இந்த பங்களா அடிச்சு கொடுங்கம்பாங்க. அப்படியே அது விஸ்தாரமாகும். நல்லா புரிஞ்சுக்கோங்க. ஒரு தொழிலை வச்சு இம்ப்ரெஸ் பண்றவங்க மட்டும்தான் வாழ்க்கையில மார்க்கெட்ல ஸ்டாண்ட் ஆக முடியுமே தவிர பேச்சுக்களாலும் வேற எதனாலையும் ஸ்டாண்ட் ஆக முடியாது. அதனால உங்கள் தொழிலை இம்ப்ரூவ் பண்ணுங்க, புதிய புதிய டெக்னிக்ஸ் கத்துக்குங்க. அதனால இந்த மகர ராசிக்காரர்களுக்கெல்லாம் புதிய புதிய வாய்ப்புகள் வாசக்கதவை வந்து தட்டப்போகுது. பாருங்க, பேசிட்டே இருக்கும்போது வாசக்கதவை யாரோ தட்டுறாங்க, லக்ஷ்மியா கூட இருக்கலாம். கதவை தரங்க. வாய்ப்பு, நான் எப்பயுமே சொல்றேன், உலகம் வாய்ப்பு தர தயாராக இருக்கிறது, நாம் தான் செவிமிடுப்ப தயாராக இருப்பதில்லை. நான் அடிக்கடி சொல்றேன், என் பாலிசி தான், ஒண்ணு வேலை மேல இருக்கணும், இல்லைனாலும் வேலை மேல தான் இருக்கணும். சரியா? இதை மட்டும் மைண்ட்ல வச்சுக்கோங்க. கீழே போயிட்டு இருக்க இந்த 2 நம்பரை கூப்பிடுங்க. உங்களுடைய சொந்த ஜாதகத்தை புக் பண்ணி பார்த்துக் கொள்ளுங்கள். உலக புகழ் வாய்ந்த நமது ஸ்ரீமடத்திலே தினசரி நடக்கின்ற விஷ்ணுமாயா யாகங்களிலும் ஹோமங்களிலும் பங்கு கொள்ளுங்கள். உங்கள் ராசி ரீதியான sani peyarchi பலன்களெல்லாம் உங்களுக்கு பண்ணித்தரோம். அதனால அதில் நீங்கள் தொடர்பு கொள்ளலாம். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.